ஜெர்மனியில் Element Insurance A G என்ற காப்பீட்டு நிறுவனம் வங்குரோத்து நிலையை அடைந்துவிட்டது. இதனால் சுமார் மூன்று லட்சத்து இருபதாயிரம் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அவர்களில் பலருக்கு இந்த நிறுவனத்தில் தங்கள் காப்பீடு செய்துள்ளோம் என்பதே தெரியாது என குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆண்டு மார்ச் முதலாம் தேதியன்று அதிகாரப்பூர்வமாக வங்குரோத்து செயல்முறையை நீதிமன்றம் தொடங்கியது. இதனை அடுத்து அனைத்து காப்பீட்டு ஒப்பந்தங்களும் ஏப்ரல் முதல் அன்று தானாகவே முடிவடைந்தன. இதனால் வாடிக்கையாளர்கள் தங்கள் ஒப்பந்தங்களை தாங்களாகவே ரத்து செய்ய வேண்டியதில்லை. பணத்தை திரும்பப் பெற அல்லது உரிமை கோர விரும்பும் வாடிக்கையாளர்கள் எதிர்வரும் முப்பத்து ஓராம் திகதிக்குள் அதை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். வாடிக்கையாளர்கள் இந்த செயல்முறையை செய்ய ஒரு சிறப்பு ஆன்லைன் போர்ட்டல் உள்ளது. இதற்கான லிங்க் அதிகாரப்பூர்வ வங்குரோத்து நிலை தகவல் வலைத்தளத்தில் உள்ளது. குறித்த காப்புறுதி நிறுவனம் வோடபோன் மற்றும் பி எம் டபிள்யூ பேங்க் போன்ற கூட்டாளர் நிறுவனங்கள் மூலம் செயற்பட்டது. எனவே பலருக்கு அவர்கள் காப்பீடு எலிமெண்ட் நிறுவனத்துடன் இருப்பது தெரியாது. தற்போது அது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் ஒரு வாடிக்கையாளராக இருந்தால் பணத்தை கோருவதற்கு விரைவாக செயற்படுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.